டிசம்பர் 1 உலக எய்ட்ஸ் தினமான இன்று நாம் அனைவரும் சேர்ந்து எய்ட்ஸ் இல்லா தமிழகம் உருவாகிட ஒன்றிணைவோம், சபதமேற்போம். வாருங்கள். எய்ட்ஸ் நோயை ஒழிக்க சபதம் எடுக்கணும். நம்ம நாட்டை விட்டு கொடிய நோயை ஒழிக்க சபதம் எடுக்கணும். எய்ட்ஸ் நோயை ஒழிக்க சபதம் எடுக்கணும். பலரோடு உடல் உறவு அது தருமே சுகக்குறைவு. மணமான பிறகே உன் துணையோடு வாழு. காப்பற்ற உறவால் எய்ட்ஸ் தாக்கும் உனையே காப்பாற்ற மருந்தோ கிடையாது உலகில். காப்பாற்ற மருந்தோ கிடையாது உலகில். எய்ட்ஸ் நோயை ஒழிக்க சபதம் எடுக்கணும். நம்ம நாட்டை விட்டு கொடிய நோயை ஒழிக்க சபதம் எடுக்கணும். எய்ட்ஸ் நோயை ஒழிக்க சபதம் எடுக்கணும். துணை ஒன்று போதும் நம் துயர் என்றும் விலகும். வளமான வாழ்வே நமதாக மாறும். மாற்றாருடன் இன்பம் அது மனையாளின் துன்பம். வேண்டாமே இனியும் வீணான சபலம். வேண்டாமே இனியும் வீணான சபலம். எய்ட்ஸ் நோயை ஒழிக்க சபதம் எடுக்கணும். நம்ம நாட்டை விட்டு கொடிய நோயை ஒழிக்க சபதம் எடுக்கணும். எய்ட்ஸ் நோயை ஒழிக்க சபதம் எடுக்கணும். ஆபத்தை தடுக்க வழி ஒன்று உண்டு, அதுதானே ஒழுக்கம், அதை மீற வேண்டாம். உடல் தன்னை காக்க ஆண் உறை தன்னை போடு, நோயின்றி வாழ விழிப்போடு பழகு. நோயின்றி வாழ விழிப்போடு பழகு. எய்ட்ஸ் நோயை ஒழிக்க சபதம் எடுக்கணும். நம்ம நாட்டை விட்டு கொடிய நோயை ஒழிக்க சபதம் எடுக்கணும். எய்ட்ஸ் நோயை ஒழிக்க சபதம் எடுக்கணும். விழிப்போடு இருப்போம், எய்ட்ஸை ஒழிப்போம். நன்றி.